இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் முதலீடு, தொழில் முனைவு மற்றும் பிராந்திய வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கான ஒரு முக்கிய முயற்சியான வடக்கு முதலீட்டு உச்சி மாநாடு நடத்தப்படவுள்ளது. இந்த மாநாடு எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நடத்தப்படவுள்ளதாக த மேனேஜ்மெண்ட் கிளப் அறிவித்துள்ளது. வடக்கு முதலீட்டு உச்சி மாநாடு ஜனவரி 21 மற்றும் 22ஆம் திகதிகளில் யாழ்ப்பாணத்தில் உள்ள திருவள்ளுவர் கலாச்சார மையத்தில் வளர்ச்சியை மேம்படுத்துதல், புதுமைகளை இயக்குதல் என்ற கருப்பொருளின் கீழ் நடைபெறவுள்ளது. வடமாகாணத்தை வர்த்தகம் மற்றும் முதலீட்டிற்கான ஒரு புதிய மையமாக நிலைநிறுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த மாநாடு நடத்தப்படவுள்ளது. அரசு அதிகாரிகள், பெருநிறுவன தலைவர்கள், முதலீட்டாளர்கள், மேம்பாட்டு கூட்டாளிகள் மற்றும் கல்வியாளர்கள் உட்பட 400க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த உச்சி மாநாடு விவசாயம், மீன்வளம், சுற்றுலா, சுகாதாரம் மற்றும் கல்வி, தொழில்நுட்பம் ஆகியவற்றில் முதலீடு வாய்ப்புகளை எடுத்துக்காட்டும் அதே வேளையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், நிலைத்தன்மை மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆகியவற்றில் கவனம் செலுத்தவுள்ளது.